Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் நம்ம யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு டாப் ஆட்டோமொபைல் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு விவரங்களை உங்களால் முழுமையாக தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு தாராளமாக முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன வகையான டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, ப்ரொடக்ஷன் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷன் இருக்கும் பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கேண்டிடேட்டாக இருக்கலாம். அப்படி இல்லை இதுக்கு முன்னாடி நான் ஒரு சில நிறுவனத்துலலாம் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அவங்களும் தாராளமாக இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அதாவது சிடிசி டேக் ஹோம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். இது போக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி ஒரு சில சம்பளம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவுட் ஸ்டேஷனில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் இவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட் எந்தெந்த ஏரியாக்குனா பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம் இந்த நாலு ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி கம்பெனி சைட்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை கொடுத்துருக்கோம். இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்பு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் வெரிஃபை பண்ணியாச்சு. அதனால் நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவையில்லை. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடிய நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.